தற்பொழுது வெளியாகியிருக்கும் அண்மைச் செய்தி, சென்னை கண்ணகி நகரில் பொதுமக்கள் குறைதீர்ப்பு கூட்டத்தின் போது அமைச்சர் மா. சுப்பிரமணியனை முற்றுகையிட்டு பொதுமக்கள் சரமாரியாக கேள்வி எழுப்பினர். மக்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாமல் அமைச்சர் திணறி வருகிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். அடிப்படை வசதிகள் குறித்து அமைச்சர் மா. சுப்பிரமணியனை சூழ்ந்து நின்று கேள்விகளை பொதுமக்கள் எழுப்பியதால் பரபரப்பாக காணப்படுகிறது. மக்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாமல் மா. சுப்பிரமணியன் திணறியதாக கூறப்படுகிறது. அண்மை செய்தியில் பார்த்து வருகிறோம். சென்னை கண்ணகி நகரில் பொதுமக்களின் குறைதீர்ப்பு கூட்டத்தின் போது அமைச்சர் மா. சுப்பிரமணியனை முற்றுகையிட்டு பொதுமக்கள் சரமாரியாக கேள்வி எழுப்பி வருகின்றனர். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் லாவண்யா இணைகிறார். வணக்கம் லாவண்யா, விரிவான விவரம்.
வணக்கம். இன்று சென்னை துரைப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய எழில் நகர், சுனாமி நகர், கண்ணகி நகர் ஆகிய பகுதிகளை அனைத்துமே இணைத்து அரசு தரப்பிலே ஒரு குறைதீர்ப்பு முகாம் நடத்தப்பட்டது. இதில் மருத்துவத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தலைமையில் இது நடைபெற்றது. இந்த ஒரு கூட்டத்திலே பொதுமக்கள் அமைச்சரை நோக்கி சரமாரியான ஒரு கேள்விகளை எழுப்பினார்கள். ஏனென்று கேட்டால் காலங்காலமாக இந்த பகுதி என்பது ஒரு கண்டுகொள்ளாத பகுதியாக இருக்கிறது என்பது பொதுமக்களினுடைய ஒரு வேதனையாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த 5 ஆண்டு திமுகவினுடைய இந்த 4 ஆண்டு ஆட்சியானது முடியக்கூடிய இந்த தருவாயில் தான் அரசு அதிகாரிகளும் அமைச்சர்களும் அதே போல சட்டமன்ற உறுப்பினர்களும் இந்த பகுதிக்கு வருகை தருவதாகவும் மற்ற நேரங்களில் எந்த ஒரு விதத்திலும் அக்கறை காட்டுவதில்லை என்பது பொதுமக்களினுடைய மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டாக இருக்கிறது. இந்த பகுதி முழுவதுமே குடிநீர் வசதியின்றி, அதில் மின்சார வசதியின்றி, சில இடங்களில் மின்பெட்டிகள் திறந்த ஒரு அபாய நிலை காணப்படுகிறது. குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள், ஆண்கள் என பல்வேறு தரப்பினர் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். எவ்வளவு முறை மனு கொடுத்தும் எவ்வளவு முறை அரசு அதிகாரிகளையும் அமைச்சர்களையும் சந்தித்து தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்தும் எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்காமல் தங்களை ஒரு கண்டும் காணாமல் விட்டுவிட்டதாக பொதுமக்கள் தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார்கள். ஒரு குறை தீர்ப்பு முகாம் என்றால் பொதுமக்கள் தங்களுடைய குறைகளை எல்லாம் சொல்ல வேண்டும். ஆனால் இந்த ஒரு குறை தீர்ப்பு முகாம் என்பது அமைச்சரும் அரசு அதிகாரிகளும் பேசக்கூடிய ஒரு விஷயமாக மட்டும்தான் இருந்தது. பொதுமக்கள் தங்களுடைய கேள்விகளை முன்வைக்கும் பொழுதுமே முழுமையாக அவர்களுடைய கேள்விகளை கூட கேட்காமல் அமைச்சர் பதில் சொல்லிய விதம் அனைவரும் மத்தியிலுமே மிகப்பெரிய ஒரு முகசுளிப்பை தான் ஏற்படுத்தி இருக்கிறது என்றே கூறலாம். அதன் பிறகும் அடுத்தடுத்து பொதுமக்கள் அவரை நோக்கி கேள்விகளை முன்வைத்த வண்ணமே இருந்தார்கள். அதை சமாளிக்க முடியாத அமைச்சர் அங்கிருந்து புறப்படுவது தான் நல்லது என அவசர அவசரமாக கிளம்பினார். இருப்பினும் பொதுமக்கள் அவரை தடுத்து நிறுத்தி சூழ்ந்து கொண்டு அவரை முற்றுகையிட்டு தங்களுடைய கேள்விகளை, தங்களுடைய கோரிக்கைகளை, தங்களுடைய அவல நிலைகளை எல்லாம் கொட்டிய விதம் அனைவர் மத்தியிலுமே மிகப்பெரிய ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தியது.
லாவண்யா, இது குறித்தான தங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி.